ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னா, நம்ம எண்ணங்களில், நம்ம சிந்தனைகளில், நம்ம பேச்சில், நம்ம நடவடிக்கைகளில் பல மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த ஈர்ப்பு விதியானது நமக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? அதில் மிக முக்கியமான விஷயம், இந்த சூழ்நிலை கைதியாக நம்ம இருக்கிறத எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதிலிருந்து நம்ம விடுபட்டால் தான் நம்ம ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அடைய முடியும். அது எப்படி நம்ம சூழ்நிலை கைதியாக இருக்கும்போது அந்த சூழ்நிலை எப்படி கையாளுறது, எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம இந்த சூழ்நிலை கைதியாக இருக்கும்போது இந்த ஈர்ப்பு விதியானது சரியாக நமக்கு செயல்படாமல் போகும். அது ஏன் அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். முதல்ல சூழ்நிலை கைதினா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்போம். ஓகேங்களா? நமக்கு வருத்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், துன்பம் தரக்கூடியதாக இருக்கும், இல்லை கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சிக்கலான சூழ்நிலை. இந்த சிக்கலான சூழ்நிலையில் நான் சரியாக சிக்கிக்கிட்டேன்னா இதிலிருந்து எப்படி விடுபடுவேன்னு தெரில அப்படின்னு சொல்லி மன வேதனைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு வரவங்க போகிறவங்க கிட்டலாம் புலம்பிக்கிட்டு, நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், இவ்வளோ சிக்கலில் இருக்கேன், இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அதிலிருந்து விடுபடவே முடியாது. ஒரு கைதி மாதிரி அந்த வருத்தத்துக்குள்ளே, அந்த சிக்கலுக்குள்ளே அப்படி நம்ம சிக்கிக்கும் போது நம்ம அந்த சிந்தனையை விட்டு நம்ம வெளியவே வர முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் பல பேர் பாருங்கள், எனக்கு இருக்கிற மாதிரியான கஷ்டம் இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் இருக்காது, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், அவ்வளோ பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணுறேன் இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த பூமியில் வாழ்கிற எல்லா மனிதர்களுக்குமே அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாருக்குமே வந்து போகும். ஓகேங்களா? அப்படி வராத ஒரு மனுஷன் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. இப்படியாப்பட்ட சூழ்நிலையை தான் ஒரு சூழ்நிலை கைதி அப்படிங்கிறத சொல்கிறோம். ஓகேங்களா? அவங்க இதிலிருந்து எப்படி விடுபடுறதுன்னு அவங்களுக்கே தெரியல அப்படின்னா அதுதான் ஒரு கைதி போல் அவங்க அந்த சூழ்நிலைக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஈர்ப்பு விதியானது ரொம்ப வல்லமையாக செயல்படும். ஏன்னா அவங்க உணர்வு ரீதியாக ரொம்ப பாதிப்பில் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த உணர்வானது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது கீழ்நிலையில் போயிருக்கும். வருத்தத்தில், கஷ்டத்தில் ரொம்ப ரொம்ப கீழ்நிலையில் அவங்க உணர்வுகள் கீழே இறங்கி இருக்கும். ஓகேங்களா? அந்த உணர்வை, அந்த கீழ்நிலை உணர்வை அப்படியே மேல்நிலை உணர்வாக பாசிட்டிவாக மாற்றி இந்த சூழ்நிலையிலிருந்து நான் விடுபடுவேன், நான் விடுதலை ஆவேன், மிகப்பெரிய லெவலில் நான் வளர்ச்சி அடைவேன், நான் இப்போ இப்படி இருக்குனே தவிர இதுவே என்னுடைய வாழ்க்கை கிடையாது, இது இப்பத்திய சூழ்நிலை தான், ஆனால் சூழ்நிலை என்னை ஒன்றும் பண்ண முடியாது இந்த பிரபஞ்சம் என் வாழ்க்கையை உயர்த்தும், இந்த கடுமையான சூழ்நிலையிலிருந்து என்னை மேன்மையான வாழ்க்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னை உயர்த்தும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக உணர்வாக எண்ணங்களாக நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சூழ்நிலை கட்டுக்கள் எல்லாம் துண்டு துண்டாக உடைந்து போகும். ஏன்னா உங்கள் எண்ணங்கள் அந்த சூழ்நிலைக்குள்ளே முழுகலை, வருத்தத்துக்குள்ளே நீங்கள் முழுகலை, ஒரு உயர்வான நம்பிக்கையில் ஒரு உயர்வான எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? நீங்கள் உங்கள் சிந்தனை அந்த சூழ்நிலையை தாண்டி மேலே முன்னேற்றத்துக்கான ஒரு விடுதலையை உங்கள் எண்ணத்தில் நீங்கள் வச்சிருக்கிறதுனால அந்த ஈர்ப்பு விதியானது அதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த எண்ணத்தில் தான் உங்களுக்கு அந்த ஈர்ப்பு விதி வேலை செய்யும். ஒருவேளை நீங்கள் அந்த சூழ்நிலையிலேயே மூழ்கி வருத்தத்திலேயே இருந்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த வருத்தங்கள் தான் உங்களுக்கு இழுத்து கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நீங்கள் நினைக்கலாம், நான் இந்த வருத்தத்தில் இந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலயமா நான் இதை மாறணும்னு தான் விசுவலேஷன், அஃபர்மேஷன், மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், ஆனால் உங்களுக்குள்ள எந்த உணர்வு அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். அந்த இக்கட்டான சூழ்நிலையின் கஷ்டமான சூழ்நிலையின் வருத்தங்கள் தான் அதிகமாக இருக்கா, இல்லை இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலியமா உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷன் அந்த விஷயங்கள் உங்கள் உணர்வுகளில் அதிகமாக இருக்கான்னு பாருங்கள். இதில் எந்த உணர்வு அதிகமாக இருக்கோ அதுதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நடக்கும். சரி, ஓகே. நம்ம இந்த சூழ்நிலை கைதியின் சமாச்சாரத்தை நம்ம அடுத்த கட்டமாக இது ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு விஷயம் உருவாகணும் அப்படின்னாலும் அது ஒரு மிகப்பெரிய அழுத்தத்திலிருந்து தான் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமோ வளர்ச்சியோ இந்த பிரபஞ்சத்திலேயே உருவாகுது. ஏன் இந்த பிரபஞ்சம் உருவான விஷயத்தையே இந்த அறிவியல் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அணுவை விட ஒரு சிறிதான ஒரு புள்ளியில் மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டதுனால அது மிகப்பெரிய ஒரு வெடிப்பு உண்டானது. அதுதான் பெருவெடிப்பு கொள்கைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த வெடிப்பில் இருந்து தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் வந்தது அப்படின்னு அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த பிரபஞ்ச உருவாக்கத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த பெருவெடிப்பு நடந்து 1400 கோடி வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இதில் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அணுவை விட சிறிதான ஒரு புள்ளியில் ஒரு மிகப்பெரிய அழுத்தம் உண்டாகுச்சு இல்லையா, அந்த அழுத்தம் தான் எவ்வளோ பெரிய விஷயத்தை, இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தையே உருவாக்கியிருக்கு. சரி, நீங்கள் அப்படியே பூமியில் வாங்க. நம்ம இந்த பூமியில் மண்ணை தோண்டி ஒரு விதையை போட்டு மூடுறோம், மண்ணு போட்டு மூடுறோம். அந்த விதைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. அந்த அழுத்தத்தில் இருந்து தான் அந்த விதை வெடித்து வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய மரமாக உருவாகுது. எப்படி ஒரு கடுகு மாதிரி இருக்கிற ஒரு விதை, அந்த விதையை மண்ணுக்குள்ளே போட்டு அழுத்தி ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது அந்த விதை வெடித்து வெளியே வருது. அது ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக உருவாகுது. எப்படி மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தோட விதையை பார்த்தீங்கன்னா ஒரு கடுகு போல தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா கேஸ் அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த அணை டேம் கட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதில் ஒரு நீர் அழுத்தம் கொடுத்து அதில் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுவாங்க. அதே மாதிரி எண்ணெய் வித்துக்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வித்துக்களில் அந்த விதைகளில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதில் எண்ணெயை புழிஞ்சி எடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த உலோகம் உற்பத்தி பண்ணுறது, இந்த நகைகள் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தி தான் இன்னொரு பெரிய விஷயத்தையே உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான உண்மை தான் அது. ஓகேங்களா? இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு சூழ்நிலை கைதியாக ஆகிடாமல் அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல், ஆல்ரெடி மன அழுத்தம் ஏற்படும், ஆனால் அதுக்கு ஆளாகாமல் அந்த மண்ணுக்குள்ள விதை அடைப்பட்டு அந்த அழுத்தத்திலிருந்து எப்படி வெடித்து ஒரு மரமாக வெளியே வருதோ, அதுபோல் நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம மனசில் ஒரு அழுத்தம் ஏற்படும் போது அதிலிருந்து நம்ம வளர்ச்சியை நோக்கி வெடித்து வெளியே வரணும். அதுக்கான சிந்தனை, எண்ணம் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம உருவாக்கிக்கணும். ஓகேங்களா? பல பேரோட வாழ்க்கை மாற்றம் அப்படிங்கிறதே இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மன அழுத்தத்துக்கு உட்பட்ட பிறகு தான் அவங்க வாழ்க்கையே மாறி இருக்கு. சொல்லப்போனால் ஒரு மனுஷன் எந்த பிரச்சனையுமே சந்திக்கலை, எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்காங்க, ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வாழ்க்கையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய மாற்றமுமே நடக்க போகிறதில்ல. ஓகேங்களா? இப்படி இக்கட்டான சூழ்நிலை, சிக்கல், ஒரு மன அழுத்தம் இருக்கும். இப்படி இருக்கும்போது தான் அவங்களுக்குள்ள அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு, ஒரு முயற்சி, ஒரு வெறி இருக்கும், ஓகேங்களா? ஒரு வைராகியம் இருக்கும். அதிலிருந்து அவங்க வெளிப்படுறாங்க இல்லைங்களா? அவங்க தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைவாங்க. சொல்லப்போனால் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளர்கள்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இருந்து வந்தவங்க தான் மிகப்பெரிய சாதனையாளர்களாக உருவாகி இருக்காங்க. அதனால் நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சூழ்நிலை கைதியாக ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு வரப்பிரசாதம்னு எடுத்துக்குங்க, ஓகேங்களா? வேறு யாருக்கும் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி வெளியில் வரேன் பார் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட, ஒரு எண்ணத்தோட, ஒரு சிந்தனையோட நீங்கள் ஒரு துணிச்சலான ஒரு வெறித்தனமான ஒரு முன்னேற்றமான எண்ணத்தை உங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் வச்சுக்குங்க. நீங்கள் அந்த எண்ணத்தை செயல்படுத்துங்க, செயல்படுத்தாமல் கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த எண்ணத்தை ஸ்ட்ராங்காக உங்கள் மனசில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அந்த சூழ்நிலை சுக்குநூறாக உடஞ்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வர மன அழுத்தம் உங்கள் மனசோட வலிமையை இன்னும் அதிகப்படுத்த தான் வருதே தவிர ஒருபோதும் அதை உங்களை அடக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்கோ வர்றதில்லை, ஓகேங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் வரக்கூடிய மன அழுத்தத்தை நம்ம எப்படி அதிலிருந்து வீரியமாக வெளிப்பட்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்துக்கு உங்கள் சிந்தனை போயிடும், ஓகேங்களா? அந்த சிந்தனைக்கு அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கும். இதை யாராலையுமே தடுக்க முடியாது. மண்ணில் அழுத்தப்படாத விதை ஒருபோதும் முளைப்பதில்லை. மனதில் அழுத்தப்படாத எண்ணம் ஒருபோதும் அடைவதில்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.